வணக்கம் மக்களே, ஜோதிடம் மற்றும் ராசி பலன்களுக்கான தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் செல்வாக்கும் அந்தஸ்தும் மிக பெரும் அளவில் உயரக்கூடிய ஆண்டு என்று இந்த 2025ஐ சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியும், பகைவரை வீழ்த்தக்கூடிய வலிமையும், பண வரவும், நினைத்ததை நடத்தி கொள்ளும் ஆற்றலும் நிச்சயம் உண்டாகிவிடும். உங்களுடைய தொழில்லையும் முன்னேற்றம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாகும். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வல்லமை உங்களுக்கு நிச்சயம் கிடைத்துவிடும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். சனி பகவான் உங்களுடைய ராசியில இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா பல நல்ல பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக யோக பலன்கள் கிடைக்கப் போகின்றது. முயற்சிகளில் வெற்றியை உண்டாக்குவார். சில சங்கடங்களையும் விரட்டி அடிப்பார். செல்வாக்கை அதிகரிப்பார். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். போட்டியாளர்களை எல்லாம் பின்வாங்க வைப்பார். வழக்கில் வெற்றியை உண்டாக்குவார். உங்களுடைய செயல்களில் லாபத்தை ஏற்படுத்துவார். சனி பகவான் வக்கிர நிலையில எப்போதெல்லாம் 2025இல் இருக்கின்றாரோ அப்போதெல்லாம் நன்மைகள் ஏகப்பட்டது கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. சற்று போராட்டமான நிலை இருக்க தான் செய்யும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. ராகு கேது பகவான்களுடைய சஞ்சாரம் காரணமாக 2025ஆம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு தேவையற்ற சில பிரச்சனைகள் உண்டாகலாம். குடும்பத்திற்குள் நிம்மதியற்ற நிலை கூட ஏற்படலாம். புதிய நட்புகளால் ஒரு சிலர் அவமானத்திற்கு ஆளாகவும் நேரிடலாம். நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய நிலையும், புதிய முயற்சிகள் தொடங்கி அதில் வெற்றி அடையக்கூடிய நிலையும் நிச்சயம் உண்டு என்பதையும் மறுத்துவிட முடியாது. பண வரவில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகிவிடும். பல வழிகளிலும் பணம் வரும். செல்வாக்கு உயர்வதோட பட்டம், பதவி, அந்தஸ்து என்று உங்களுடைய கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் நிறைவேறும் ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கப் போகின்றது. குரு பகவானினுடைய சஞ்சாரம் காரணமாக, பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதன் காரணமாக யோகத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி தருவார். வேலை தேடி வந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் வழங்கி விடுவார். புதிய வீடு கட்டி குடியேற வைப்பார். அரசியல் ரீதியாக உங்களுடைய செல்வாக்கையும் உயர்த்தி விடுவார். புதிய பதவி பொறுப்புகளெல்லாம் உங்களை நிச்சயம் வந்து சேர்ந்துவிடும். 2025ஆம் ஆண்டின் மத்தியம பகுதியில், அதாவது ஜூன் ஜூலை மாதங்களில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். பணம், பதவி, பட்டம், செல்வாக்கு என அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். அது மட்டுமல்லாமல் சூரிய பகவானுடைய சஞ்சார நிலை காரணமாக 2025இல் உங்களுடைய வாழ்க்கையின் நிலை மிக பெரும் அளவில் உயர்ந்துவிடும். எதிர்பார்த்த நன்மை உண்டாகிவிடும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிச்சிடும். குடும்பத்தில் அனைவருக்குமே நல்லதாக நடக்கும் காலம் என்றால் அது இந்த சூரிய பகவானுடைய சஞ்சார காலம்தான். எதிர்ப்புகளெல்லாம் விலக்கி வைப்பார் சூரிய பகவான். ஆரோக்கியத்தை சீராக வைத்திருப்பார். சட்ட சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வந்துடும். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியில முடியும். தொழில் பணியில் உங்களுடைய எண்ணம் நிறைவேறிடும். செயல்களில் விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேர்ந்திடும். தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தைரியமாக செயல்பட்டு வருவாயை அதிகரிப்பீங்க. நீண்ட நாள் ஆசையெல்லாம் நிச்சயம் நிறைவேறும். சொத்து சேர்க்கை உண்டாகும். தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீங்க. போட்டியாளர்களெல்லாம் விலகிடுவாங்க. புதிய முதலீடும் லாபத்தை கொடுக்கும். இந்த 2025இல் பங்கு சந்தையில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில் இருந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். புதிய தொழிற்சாலை தொழில் தொடங்க நினைத்தவர்களின் எண்ணமும் நிச்சயம் நிறைவேறும். பணியாளர்கள் பணியில் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. தனியார் துறை பணியாளர்களுடைய நிலையும் உயர்ந்துவிடும். முதலாளியின் பாராட்டிற்கு ஆளாவீங்க. உங்களுடைய திறமையும் மதிக்கப்படும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். இப்படியா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் உண்டாகும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை நிச்சயம் இந்த 2025இல் பெறுவீங்க. ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவது நல்லதாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு மட்டும்னு பார்க்கும்போது சில விஷயங்களை சொல்லலாம். உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும் காலகட்டம் இந்த 2025. குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். பணிபுரியும் பெண்களுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வருமானம் அதிகரிக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணை உங்களின் ஆலோசனையின்படி செயல்படும் நிலை உண்டாகிவிடும். குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் உங்களுடைய பங்கு அதிகரித்துவிடும். சாமர்த்தியமாக செயல்பட்டு புதிய சொத்து வாங்குவீங்க.
பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரித்துவிடும். அவர்களின் கல்வி, வேலை, திருமணம் முன்னேற்றத்திலையும் கவனம் செலுத்துவீங்க. மறைமுக எதிரிகள் எல்லாம் காணாமல் போவாங்க. நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோய், நோய் தொற்று இவற்றால் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலகிவிடும். சிகிச்சையால் குணமாகிவிடும். நீண்ட நாள் நோய்கள் நவீன சிகிச்சையால் குறைய ஆரம்பிக்கும். நடைப்பயிற்சி, யோகா போன்றவற்றால் நோய் கட்டுப்பாட்டிற்குள்ளார இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2025 தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்க போகின்றது. பெரியோரின் ஆதரவு கிடைச்சிடும். குலதெய்வ வழிபாட்டில் சிலர் ஈடுபடுவீங்க. எதிர்பார்த்த வரவுகளால சங்கடம் விலக ஆரம்பிக்கும். துணிந்து செயல்பட்டு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப வீடு கட்டி அதில் குடியேறக்கூடிய யோகம் இருக்கின்றது. தம்பதியர் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிள்ளைகளை மேற்கல்விக்காக வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய யோகம் உண்டாகிடும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு என்றே சொல்ல வேண்டும். இப்படி உங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு நன்மையாகவே நடக்கக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் ஏதேனும் பிரச்சனை, சங்கடங்கள், சோதனைகள் என்று வரும்போது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை தரிசித்து வந்தால் நன்மை உண்டாகும் அப்படின்றத 100% உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். அடுத்ததா தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு 2026ஆம் ஆண்டில் கிரக நிலை, கிரக மாற்றம் இதெல்லாம் பொறுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்துல குரு பகவானுடைய பார்வையும் ராகு பகவானுடைய சஞ்சாரம் காரணமாகவும் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நிச்சயம். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் ராகு பகவானாலையும் குரு பகவானாலையும் விலகிவிடும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலை சீராகும். வியாபாரத்தில் இருந்த சங்கடம் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பிறரால் செய்ய முடியாத செயல்களை இந்த கட்டத்தில், இந்த காலகட்டத்தில், இந்த 2026இல் நீங்கள் செய்து முடிப்பீங்க. சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு நிச்சயம் உயர்ந்துவிடும் என்பதையும் 100% உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். சனி பகவானின் சஞ்சார நிலை காரணமாகவும் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார் என்பதன் காரணமாகவும், அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வந்து அமரும் காலகட்டம் இந்த 2026இல் இருப்பதாலையும் என்ன நடக்கும்னா, சங்கடத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் கைக்கு வந்து சேர்ந்துவிடும். நினைத்தது நடக்கும் காலகட்டம்னு கூட சொல்லலாம். ராகு கேது பகவானுடைய சஞ்சாரம் இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதும் இருக்கும்போது, ராகு பகவான் 6வது இடத்துலையும் கேது பகவான் 12வது இடத்துலையும் சஞ்சரிக்கும் நிலையில உங்களுடைய முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைச்சிடும். எதிர்ப்புகள் எல்லாம் விலகிடும். பொருளாதாரம் எல்லாம் உயர்ந்துடும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகிடுவாங்க. வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உடல்நிலையும் சீராகும். உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிச்சிடும். செல்வாக்கு, செல்வம், சொல்வாக்கு எல்லாம் உயர்ந்துவிடும். அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவியை நிச்சயம் அடைவீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகிடும். புதிய சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டாகிவிடும். குரு பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக சங்கடங்கள் விலகி மிக பெருமளவில் வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவீங்க. சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இந்த 2026இல் வரும்போது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். வரவு அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகிடும். எதிர்பார்ப்பு நிறைவேறிடும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து அதிகரிச்சிடும். புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். உங்களுக்கு இந்த 2026 ஜூன் ஜூலை மாதங்களில் உங்களுடைய முயற்சிகளில் சில தடைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. சூரிய பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக புதிய முயற்சிகளில் வெற்றி உங்களை தேடி வரும் அப்படின்றத சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த முயற்சியால் லாபமும் கிடைக்கும். வழக்கில் சிக்கியிருந்தீங்கன்னா விடுதலை ஆகுவீங்க. பணியில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகிடும். எதிரிகள் எல்லாம் விலகி செல்வாங்க. ஆரோக்கியம் சீராகும். செல்வாக்கு உயர்ந்து வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைத்து, பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைத்து, ஒரு யோக காலமாக இந்த சூரிய சஞ்சாரம், சூரிய பகவானுடைய சஞ்சார காலம் இந்த 2026ல் இருக்கும். பிள்ளைகளின் வழியில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகிடும். உங்களுடைய தேவைகள் தக்க சமயத்தில் பூர்த்தி ஆகிடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் எல்லாம் அடிக்கடி நடக்கும். தடை தாமதங்கள் இல்லாமல். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது மட்டும் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் எதிர்பார்த்த நன்மை கிடைச்சிடும். உடல் நிலையில மிக பெரும் முன்னேற்றம் உண்டாக்கிடும். பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தனுசு ராசியில இந்த 2026இல் சஞ்சரிக்கும் போது தொழில் வியாபாரம் சிறப்படையும். நவீன சாதனங்கள், டிராவல்ஸ், கம்ப்யூட்டர், கமிஷன் ஏஜென்சி இது போன்ற தொழில்களில் முன்னேற்றம் அடைவீங்க. விவசாயமும் சிறப்பாக இருக்கும்.
உழைப்பு அதிகரித்தாலும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். மேல் அதிகாரிகள் கடுமையாக நடந்து கொள்வாங்க. இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நினைத்ததை சாதிப்பீங்க. பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவையெல்லாம் எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல நிறைவேறிடும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைத்துவிடும். பெண்களாக இருந்தீங்கன்னா, சுய தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா லாபம் காண முடியும் இந்த 2026இல். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி பொன் பொருள் சேர்க்கை உண்டாகி வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகி மிக பெரும் அளவில் முன்னேற்ற காலமாக இது இருக்கும். மிக முக்கியமாக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்தி படிக்க வேண்டியதாக இருக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனையால் தேர்வில் உங்களால் வெற்றி பெற முடியும் என்பதையும் சொல்ல வேண்டும். வேலை பளுவின் காரணமாக உடலில் சோர்வு, சங்கடம் ஏற்படும். அல்சர், நீரிழிவு, இரத்த கொதிப்பு, பரம்பரை நோய்களால் சிலருக்கு சங்கடம் இதெல்லாம் அதிகரிக்கும். இருந்தாலும் மருத்துவ சிகிச்சையால் அவற்றிலிருந்து விடுபடுவீங்க. எதிர்பார்த்த வரவால் குடும்பத்தில் இருந்த சங்கடம் மறைஞ்சிடும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு அப்படின்றத ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் உங்கள் அனைவருக்கும் குடும்ப பிரச்சனைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு வழிபாடு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதாவது சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வழிபட்டு ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதை சொல்ல வேண்டும். உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் பொறுப்பை உணர்ந்து செயல்பட போறீங்க. இதனால் குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரித்துவிடும் என்பதை 100% உறுதியாக சொல்லலாம். இந்த 2026இல் விநாயக பெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு இன்றியமையாததாக இருக்கின்றது. முடிந்தால் இந்த 2026இல் ஒரு முறையாவது திருப்பதி சென்று வெங்கடேச பெருமானை தரிசித்து விட்டு வந்தால் எல்லாம் நன்மையிலேயே முடியும் என்று 100% உறுதியாக சொல்லலாம். 2027ஆம் ஆண்டு தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யோக காலமாக இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும் காலமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும். சுப நிகழ்வுகள் நடந்தேறும். அருமையான காலகட்டம் என்று சொல்ல வேண்டும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. சிலர் புதிய வீடு கட்டி குடியேறுவீங்க. திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வருமானம் பல வழியிலும் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுடைய விருப்பம் நிறைவேறிட்டும். அது மட்டும் அல்லாமல் குடும்பத்தில் சில குழப்பம் அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
பிள்ளைகளால் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கலாம். இருந்தாலும் எதிர்பார்த்த வரவு அனைத்திலும் இருக்கும். தொழில் வியாபாரத்திலையும் லாபம் காண்பீங்க. சனி பகவானின் சஞ்சார நிலை காரணமாக இந்த 2027 சங்கடத்திலிருந்து உங்களை பாதுகாப்பார். முயற்சியை வெற்றியாக்குவார். பண வரவில் இருந்த தடைகளை அகற்றுவார். யோக பலன்களை வாரி வழங்குவார். முன்னேற்றத்தை உண்டாக்குவார். உடல்நிலை சீராக இருக்கும். தாயின் உடல்நிலையில சில சங்கடங்கள் சந்திக்க வேண்டி இருக்கலாம். ஆசைகள் காரணமாக அலைச்சல்கள் உண்டாகலாம். எல்லா விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தினருடன் அனுசரித்து போங்க. பிள்ளைகளின் செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இந்த 2027 ராகு கேது பகவான்களுடைய சஞ்சாரம் காரணமாக உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. ராகு பகவான் 6வது இடத்துலையும் கேது பகவான் 8வது இடத்துலையும் இந்த 2027 வந்து அமரும்போது வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. எதிர்ப்புகள் விலகிவிடும். எல்லா பக்கம் இருந்தும் தொட்டதில், அதாவது தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியில் முடியும். கேது பகவானால் பட்டம், பதவி, செல்வாக்கு என்று பல வகைகள்லையும் முன்னேற்றம் காண்பீங்க. பணமும் பல வழியில் வந்து சேர்ந்து செல்வாக்கு உயர்ந்து சொத்து சேர்க்கையும் உண்டாகிவிடும். குரு பகவானுடைய சஞ்சார நிலை காரணமாக சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த 2027 குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். புதிய வீடு, வாகனம் என்ற கனவுகளையெல்லாம் நினைவாக்குவார். பொன் பொருள் சேர்க்கையையும் கொடுப்பார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வை வழங்குவார். அரசியல் ரீதியாகவும் செல்வாக்கை அதிகரிப்பார். திருமண யோகத்தை தருவார். அது மட்டுமல்லாமல் குரு பகவான் உங்களுடைய தனுசு ராசிக்கு 7வது மற்றும் 9வது இடத்துல வந்து அமரும்போது ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்கும். சூரிய பகவானுடைய சஞ்சார நிலையால் வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த 2027 அடைவீங்க. குடும்பம், தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகிவிடும். செல்வாக்கு உயர்ந்துவிடும். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்ப்பு நீங்கி வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும். பொருளாதார நிலை உயர்ந்துவிடும். பொது வாழ்க்கையில் ஈடுபடுறீங்க அப்படின்னா செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த 2027 உங்களுக்காகவே வந்திருக்கக்கூடிய காலகட்டம், யோக காலகட்டம் என்றே சொல்ல வேண்டும். தொழிலில் போட்டிகள், பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறுவீங்க. வருமானம் தரும் தொழில்களை மேற்கொள்வீங்க. முயற்சி அனைத்தும் லாபமாகும். உங்களை மட்டுமே நம்பி நடத்தப்படும் தொழிலில் ஆதாயம் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உழைப்பு அதிகரிக்கும். இருந்தாலும் அதன் காரணமாக செல்வாக்கு உயரும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு செல்வாக்கு, சொல்வாக்கு அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருப்பாங்க.
பெண்களாக இருந்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த 2027 நடக்கும். அது என்னன்னா, அரசு பணியாளர்களுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். சுய தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டு லாபத்தை காண்பீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பமெல்லாம் விலகிவிடும். பொறுப்புகள் அதிகரித்துவிடும். பிள்ளைகளின் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சேமிப்பு அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். புது சொத்து சேர்க்கை உண்டாகும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும்.